இந்த வீடியோவை நான் ஏன் பதிவிடுகிறேன் என்றால், நிறைய மாணவர்கள் என்னிடம் வந்து கூறுவார்கள், அரசியல் விஞ்ஞான பாடம் கடினமாக இருக்கிறது, அது எவ்வளவு படித்தாலும் மறந்து விடுகிறது, ஞாபகம் இருக்கிறதில்லை, அரசியல் விஞ்ஞான பாடத்தை படிப்பதற்கு இருந்தால் நித்திரை தான் வருகிறது என்று கூறுவார்கள். இவர்களுக்கு இப்படி செய்யுங்கள், இந்த மெமரி டெக்னிக்கை பயன்படுத்துங்கள் என்று கூறினாலும் சில வேளை அது பயனளிக்காமல் போய்விடுகிறது. எனவேதான் நடைமுறை ரீதியாக ஒரு மெமரி டெக்னிக்கை பயன்படுத்தி அந்த பாடத்தை மனனமாக்கி கூறுவோம் என்ற ஒரு முடிவை நான் எடுத்தேன். எனவேதான் இந்த வீடியோ. இப்பொழுது நான் என்ன செய்தேன் என்றால், ஒரு கேள்வியை எடுத்து குறிப்பிட்ட ஒரு memorytechnique மூலம் 20 நிமிடத்திற்குள் அதன் விடையை மனனமாக்கினேன். அது என்ன கேள்வி என்றால், சர்வஜன வாக்குரிமை. சர்வஜன வாக்குரிமை என்றால் என்ன, அது எப்படி அறிமுகப்படுத்தப்பட்டது, அதற்கு சிங்கள தலைவர்கள் முன்வைத்த விமர்சனம் என்ன, அதற்கு அவர்கள் கொடுத்த பதிலடி என்ன, அதனால் ஏற்பட்ட அரசியல் மாற்றம் என்ன, சமூக மாற்றம் என்ன, பொருளாதார மாற்றம் என்ன போன்ற விடயங்களை 20 நிமிடத்தில் நான் மனனமாக்கினேன். அது மட்டும் இல்லாமல் அந்த மனனமாக்கிய டெக்னிக்கை கூட நான் அடுத்த பதிவிலே, இதன் அடுத்த தொடரிலே உங்களுடன் பகிர உள்ளேன். அந்த டெக்னிக்கை நான் கூறும்போது ஒரு கதை வடிவில் நான் கூறுவேன். அந்த கதையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலே இந்த சர்வஜன வாக்குரிமையில் நான் கூறிய இவ்வளவு விடயங்களும் உங்களுக்கு மனனமாகிவிடும். இதன் அடுத்த பாகத்தில், மூன்றாவது பாகத்தில், இதனை ஏலவல் எழுதும் வரை எவ்வாறு மனனத்தில் வைப்பது, எவ்வாறு ரிவிஷன் செய்வது என்பதை நாங்கள் பார்ப்போம். இப்பொழுது வீடியோவிற்கு செல்லலாம். டொனமூர் ஆணைக்குழு இலங்கைக்கு வந்து நிறைய சீர்திருத்தங்களை வழங்கினார்கள். அதில் மிக புரட்சிகரமான ஒரு சீர்திருத்தம் என்றால் அது சர்வஜன வாக்குரிமைதான். இந்த சர்வஜன வாக்குரிமை ஆசிய நாடுகளிலேயே இலங்கைக்குத்தான் முதலாவது கிடைக்கப்பெற்றது. உண்மையிலேயே மணி சீர்திருத்தத்திலும் மக்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இருந்தது. ஆனால் நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது. முதலாவது சொத்து ரீதியான கட்டுப்பாடு. இரண்டாவது, அவர்களுக்கு ஆங்கில மொழியுடன் சிங்களம், தமிழ் எழுத வாசிக்க தெரிந்திருக்க வேண்டும். சொத்து ரீதியான கட்டுப்பாடு எப்படி? ஒரு வருட வருமானமாக குறையாமல் 6000 ரூபாய் இருக்க வேண்டும், அல்லது 1500 ரூபாய் பெறுமதியான அசையா சொத்து இருக்க வேண்டும் அந்த காலத்து பெறுமதியின் படி. இவ்வாறான கட்டுப்பாடுகளுடன் அவர்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. இதனால் 1924ஆம் ஆண்டு 2,09,997 பேர்தான் வாக்குரிமை பெற தகுதியானவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த டொனமூர் ஆணைக்குழு வந்து சர்வஜன வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியவுடன் 1936ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 2 கோடியே 36 லட்சத்திற்கு அதிகமானவர்கள் வாக்குரிமை பெற்றார்கள். சர்வஜன வாக்குரிமை என்றால் என்ன? உண்மையிலேயே சர்வ ஜனமும் வாக்குரிமை பெறுவதற்கு தகுதியாவதுதான் சர்வஜன வாக்குரிமையாகும். சர்வ ஜனம் என்றால் என்ன?
சர்வ ஜனம் என்றால் எல்லா மக்களும், ஆண் பெண் வேறுபாடின்றி அனைத்து மக்களும் வாக்களிப்பதற்கு தகுதியாவதுதான் சர்வஜன வாக்குரிமையாகும். இந்த சர்வஜன வாக்குரிமையை ஆரம்பத்தில் வழங்கும் போது நிறைய சிங்கள தலைவர்கள் எதிர்த்தார்கள். நீங்கள் அவ்வாறு வழங்காதீர்கள், நீங்கள் இவ்வாறு சர்வஜன வாக்குரிமையை வழங்கினால் லஞ்ச ஊழல் எல்லாம் அதிகரித்துவிடும். இந்த சர்வஜன வாக்குரிமையை சொத்துள்ளவர்களுக்கு வழங்குங்கள், கல்வி உள்ளவர்களுக்கு வழங்குங்கள், பெண்களுக்கு வழங்காதீர்கள், 25 வயதுக்குள்ளவர்களுக்கு வழங்குங்கள் என்று 5 கருத்துக்களை முன்வைத்தார்கள். டொனமூர் ஆணைக்குழு இதற்கு பதிலடி வழங்கியது. எப்படி என்றால், இந்த சர்வஜன வாக்குரிமையை நாங்கள் வழங்குவது ஏனென்றால் பலவீனப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த மக்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்க வேண்டும். சர்வஜன வாக்குரிமையை வழங்கினால்தான் அரசியல்வாதிகள் அவர்களை தேடிச் செல்வார்கள். எனவே அவர்களது தேவைகள் நிறைவேறுவதோடு அவர்கள் பலம் பொருந்தியவர்களாக மாறுவார்கள். அதே போல உயர்குலாம் வகுப்பினரின் ஆதிக்கத்தை அழிக்க வேண்டும். அப்படி அழிக்காவிட்டால் சில்லோராட்சி உருவாகிவிடும். நகரத்திற்கும் கிராமத்துக்கும் உள்ள ஏற்றத்தாழ்வை குறைக்க வேண்டும். இன்னும் தாழ்ந்த சாதி மக்களை ஒரு உயரத்திற்கு கொண்டு போக வேண்டும். அவருடைய நலன்கள் கவனிக்கப்படும். பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்களுக்கு மகப்பேறு, அதே போல குழந்தை வளர்ப்பு போன்ற பல சிக்கல்கள் இருக்கிறது. இவர்களுக்கு சர்வஜன வாக்குரிமை வழங்குவதன் மூலம் அவர்களது பிரச்சினை தீர்வதற்கு வாய்ப்புள்ளது. மக்கள் அரசியல் ரீதியாக அறிவு பெறுவார்கள். அவ்வாறு நடந்தால்தான் இந்த ஊழல் லஞ்சம் எல்லாம் ஒழியக்கூடியதாக இருக்கும் என்று அவர்களுக்கு பதிலடி வழங்கினார்கள். இப்பொழுது நாங்கள் சர்வஜன வாக்குரிமையினால் ஏற்பட்ட அரசியல், பொருளாதார, சமூக மாற்றங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக அரசியல் மாற்றம். அரசியல் மாற்றமாக அரசியல் கட்சிகள் வளர்ச்சியடைய ஆரம்பித்தது. மக்கள் அரசியல் அரங்கிற்குள் கொண்டு வரப்பட்டார்கள். மக்கள் அரசியல் அறிவு பெற்றார்கள். பொறுப்பு கூறும் அரசாங்க முறைக்கும் பழக்கப்பட்டார்கள். மக்களுடைய அரசியல் பங்கேற்பு அதிகமாகியது. தேர்தல் தொகுதிகள் விசாலமாகியது. அதே போல மக்கள் தங்கள் அரசியல் உரிமைகளை பெற்றுக் கொண்டார்கள். அவர்கள் தங்களுடைய மன ஆதங்கங்களை தீர்த்து கொண்டார்கள். அரசியல் யாப்புகளில் பல மாற்றங்கள் ஏற்பட்டது. பொருளாதார மாற்றங்களாக கிராமங்கள் அபிவிருத்தி அடைய ஆரம்பித்தன. ஒவ்வொரு பிரதேசத்திலும் தொழிற்சாலைகள் உருவானது. வறுமை ஒழிப்பு திட்டங்கள் உருவானது. உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டது. அதே போல தொழிலாளர்கள் நலன்கள் பேணப்பட்டது. சமூக மாற்றங்களாக இலவச கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டது. மாணவர்களுக்கு மதிய நேர உணவு வழங்கப்பட்டது. சுகாதார சேவைகள் உருவாக்கப்பட்டது. இலவச மருத்துவம் உருவாக்கப்பட்டது. தாய்மொழி போதனா மொழியாக்கப்பட்டது. தாய் சேய் நலன்கள் பேணப்பட்டது. விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்பட்டது. பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டது. சாதியை ஒழிப்பதற்கான பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இப்பொழுது நாங்கள் அரசியல், பொருளாதார, சமூக மாற்றங்களை மிக மிக சுருக்கமாக பார்த்தோம். நீங்கள் நினைப்பீர்கள், இந்த வீடியோ நிறைய எடிட் செய்யப்பட்டுள்ளது, நிறைய கட் பண்ணப்பட்டுள்ளது, எனவே இவர் இடையில் பார்த்து பார்த்து கூறியிருப்பார் என்று நினைப்பீர்கள். ஆனால் உண்மையில் நான் அவ்வாறு செய்யவில்லை. 20 நிமிடங்களில் எதை படித்து பாடமாக்கினேனோ அதனைத்தான் நான் முழுமையாக எதையும் பார்க்காமல் உங்களுக்கு முன் கூறினேன். ஏனென்றால் இந்த மெமரி டெக்னிக்கை உங்களுக்கு நான் நிரூபிப்பதற்காக.
இரண்டாவது பகுதியில் தான் அது எப்படி, அதன் மூலம் நான் உருவாக்கிய அந்த ஸ்ட்ரக்சரை, அதை நான் எப்படி உருவாக்கினேன் என்றும் உருவாக்கிய அந்த கதையையும் உங்களிடம் கூறுவேன். அது உங்களுக்கு மனனமாகிவிடும் இறைவனின் உதவியுடன். சில நேரம் இந்த மெமரி டெக்னிக் நான் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். ஆனால் அது பெரும்பாலானோருக்கு பயனளிப்பதில்லை. அதனால் அரசறிவியலில் அனைத்து பாடத்திற்கும் இந்த memorytechnique மூலம் நானே கதைகளை உருவாக்கி ஒவ்வொரு பாடத்திற்கும் பிறகும் அதை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் இந்த சர்வஜன வாக்குரிமை பற்றி நான் கூறிய பிறகு அடுத்ததாக இந்த கதையை கூறுவேன். அதன் மூலம் சர்வஜன வாக்குரிமை உங்களுக்கு இறைவனின் நாட்டத்துடன் மனனமாகிவிடும். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். இவ்வாறே நாங்கள் அனைத்து பாடங்களையும் கொண்டு செல்ல உள்ளோம். இது இலவசமாகத்தான் நடக்கிறது. எனவே வாய்ப்பை தவற விடாமல் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.